ஒரு சாதாரண நிலையில் ஒரு மானிடர் ஒரு குடும்பத்தில் இறை பூஜையோ அல்லது சிறு வேண்டுதல் செய்யும் காலங்களில் பத்தி கொளுத்தும் பொழுது அல்லது விளக்கு ஏற்றும் பொழுது அந்த விளக்கு அணையப் போகிறது என்றாலும் அந்த பத்தி ஏற்றிய பத்தியை அணைப்பதென்றாலும் ஊதி அணைக்கக்கூடாது, கையை வைத்து வேகமாக ஆட்டி அணைக்க வேண்டும்
ஆதி பெருமான் கொடுங்க
என்று சொல்கிறார்கள். இது உண்மையா?
இதை கொடுங்க, சாப்பிடட்டும்.
அது செய்வதனால் இயற்பியல் தன்மையாக மனித உடம்பில் எதுவும் அதிகப்படியான மாற்றங்கள் நிகழ்கிறதா என்று நான் சிறு
வேண்டான்ட்டாரா?
வினா வைத்திருக்கிறேன். அதோடு இதனுடன் சேர்ந்து இயற்பியல் தன்மை இல்லை என்றால் அதற்கு சரியான ஒரு விளக்கம் தெரிந்து கொள்ள வேண்டும் விரும்புகிறேன்.
விளக்கம். அதற்குத்தானே அகத்தியன் கலியுகத்தில் வந்து அமர்ந்திருக்கின்றேன்.
நன்றி ஐயனே. இன்னொரு நிலையை நான் உணர்கிறேன். அதாவது உணவு சமைத்து நாம் உண்ணும் பொழுது அந்த உணவு எனக்கு நன்மையாக இருக்க வேண்டும் என்று எல்லோரும் நினைக்கிறோம், அது எவ்வகை உணவாக இருந்தாலும். ஆனால் அந்த உணவை இறைவனுக்கு படைக்க வேண்டும் என்று நினைக்கும் பொழுது அந்த உணவில் உணர்வு நிலையில் உப்பு, புளி, காரம் என்று சொல்லக்கூடிய சுவை கூட்டக்கூடிய நிலைகளை உணர்ந்து படைக்க வேண்டுமா, அல்லது எந்தவித உணர்வும் பார்க்காமல் அதை இறைவனுக்கு படைக்க வேண்டும் என்ற நிலை உள்ளதா என்பதை உரைக்க வேண்டும். ஏனென்றால் நான் என் அப்பாவிற்கோ எனக்கோ தன் கணவனுக்கோ பிள்ளை குழந்தைகளுக்கோ கொடுக்கும் பொழுது நல்லவைகளாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற நான்
நான்
ஏன் சமைக்கும் போது நான் எனக்கு வேண்டும் தான் நினைக்கிறார்கள், அதைத்தான் நான் அழுத்தி கூறுகிறேன். அந்த நான் கடவுளுக்கு படைக்கும் போது இறைவனுக்கு படைக்கும் போது மட்டும் எந்த வித டேஸ்ட்டும் இல்லாமல், அதாவது சுவைகள் இல்லாமல் நான் படைத்து விடுகிறேன் என்று சொல்வது சரியா என்பதை என் உள்ளத்தில் அதிகமாக உறுத்தி கொண்டிருக்கிறது. அது சரியில்லாத நிலைமையா, அவர்கள் சொல்வது சரியா, நான் சொல்வது சரியா என்று தெரியாத நிலைமையில் இந்த கேள்வியை தங்கள் பாதத்தில் வைக்கிறேன்.
நான் நான் சொல்வது மட்டும்தான் சரி.
உண்மை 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 உண்மை.
நற்சபையின் நற்சீடனாக வலம் வரும் சீடனே, ஆதி சங்கர நாராயணமூர்த்தி என்ற நாமம் கொண்ட சீடனே, ஆற்றல் கொண்டு நல்லாசிகள் வழங்கி நீர் உரைத்தவாறு ஊதுபத்தி கொளுத்துகின்ற பொழுதும் தன்னுடைய வீட்டில் அல்லது ஆலயத்தில் ஜோதி எரிகின்ற பொழுதும் விளக்கு எரிகின்ற பொழுதும் அது தீர்ந்துவிடப் போகின்றது. ஆதலால் அதை அணைக்கும் முறை எவ்வாறு? அவ்வாறு கையை அசைத்தோ அல்லது தன்னுடைய வாயிலிருந்து காற்றினை ஊதியோ அணைத்தால் தவறா? அதனால் எதுவும் தோஷம் ஏற்படுமா என்று வினவுகின்ற வினா அகத்தியன் உரைக்கின்றோம்.
வாய் மூலமாக ஊதுகின்ற பொழுது ஜோதி என்பது, எரிகின்ற தீபம் என்பது புனிதமான ஒரு நிலை. அதில் இறை குடியிருக்கின்றான், இறை அமர்ந்திருக்கின்றான், பஞ்சபூதங்கள் அமர்ந்திருக்கின்றன. ஒரு நிலை கொண்ட பூதமாக இருந்த பொழுதும் அதனை வணங்குகின்ற பொழுது இறையாக நினைத்து வணங்குகின்றோமே. தூபதீப ஆராதனைகள் காண்பித்து பவ்யமாக பக்தியாக நாராயணமூர்த்திக்கும் சிவபெருமானுக்கும் காட்டி திருமுருகப் பெருமானுக்கும் காட்டிய தீப ஆராதனை ஒற்றி கண்களில் வைக்கின்ற புனித ஜோதியை வாய் தன் காற்றின் மூலமாக அணைக்கின்ற பொழுது எச்சில் அஜோதி மேல் படும் என்ற காரணத்தால் அவ்வாறு அணைக்கக்கூடாது என்று கூறுவது உசிதம் என்று அகத்தியன் அது உண்மை என்று உரைக்கின்றோம். கையை வைத்து ஆட்டுகின்ற பொழுது எனக்கு நீ தேவையில்லை, வெப்பம் பஞ்சபூதத்தில் ஒன்று எனக்கு தேவையில்லை போ என்று சொல்வது போல் அதன் அர்த்தம் இருக்கும் என்ற காரணத்தால் இவ்வாறும் அசைக்கக்கூடாது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இதுவும் உண்மை. பின் எவ்வாறு அணைப்பது? மெல்ல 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 அஜோதியை தன் உள்ளத்திற்குள் ஏற்றுகின்றவாறு மெதுவாக விளக்கின் பின்புறம் இருந்து அத்தகைய திரியை உள்ளிழுத்தால் தானாக மெதுவாக அஜோதி அணைந்து நிற்கும். அஜோதி மட்டுமே அணையும், அதன் ஆற்றல் குடிகொண்டிருக்கும் இல்லத்திலும் ஆலயத்திலும் என்று அகத்தியன் நல்ல ஆசி வழங்கி விடை பகிர்ந்து அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
மற்றொன்று, நீர் உரைத்தவாறு யாருக்கு சமைக்கும் உணவில் ருசி பார்க்க கூடாது? இறைவனுக்கு படைக்கும் உணவில் ருசி பார்க்கக்கூடாது. ஏனெனில் நீர் உமது தந்தைக்கோ தாயாருக்கோ வயோதிக நிலையில் இருக்கக்கூடிய உமது இல்லத்தில் இருக்கக்கூடிய எவருக்கோ உணவு சமைக்கின்ற பொழுது அவர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக ருசியை பார்க்கின்றாய்.
கொடுத்துருங்க கையில்.
அதிக உப்பு வந்துவிட்டால் உடலில் தீமை ஏற்பட்டுவிடும், அதிக இனிப்பு வந்துவிட்டால் உடலில் தீமை ஏற்பட்டுவிடும் என்று. அது உண்மை, நிச்சயம். அது மானிடன் உண்ணும் உணவு. இறை எங்காவது உணவை ருசி பார்த்து உண்டதுண்டா?
இறைவனுக்கு படைத்துவிட்டு நாம் தான் அதிகமாக உண்கிறோம்.
ஐயாவுக்கு படைச்சிட்டு அவ்வளத்தையும் நம்ம தானே சாப்பிட்டோம். ஐயா உணவு அருந்தினார், சபையில் உணவருந்துகின்றார், சூட்சமமாய் சித்தன் வடிவில் அகத்தியன் வடிவில் உணவருந்துகின்றார்கள் என்பது நிச்சயம். இது பிரபஞ்ச மகாசபையில் இயல்பு நிலையில் நடக்கக்கூடிய காட்சி.
காட்சி உண்மை.
ஆனால் ஆங்காங்கு நடைபெறுகின்ற இடத்தில் படைத்துவிட்டு அவர்கள் தானே சாப்பிடுகின்றார்கள். அவ்வாலயங்களிலும் நடக்கும், அது ஒரு புறம் இருக்கட்டும். ஆனால் ருசி எந்த சித்தனாவது பார்த்திருக்கின்றானா? எவ் இறையாவது ருசி பார்த்து உண்டிருக்கின்றதா? எதற்காக இறைவனுக்கு படைக்கும் படையலில் உப்பு கலப்பதில்லை? அதில் எத்தகைய குறைபாடும் இருந்துவிடக் கூடாது என்பதற்காக கவனமாக சமைக்கின்ற உணவில் ருசி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆதலால் தான் அதில் சிறு குழந்தை கூட எச்சில் படுத்திவிடக் கூடாது என்று கவனமுடன் இருக்கின்றனர். தன் திருவாயுதனை மூடி துணியால் மூடி சமைக்கின்ற நிலையையும் யாம் பார்க்கின்றோம். தும்மும் போது தம் மூச்சு காற்றிலிருந்து வருகூட எச்சில் கூட உணவில் பட்டுவிடக் கூடாது என்பதற்காக சமைக்கும் அத்தகைய நிலையை பார்க்கின்றோம். இதுவும் உண்மை.
இறைவனுக்கும் படைக்கும் படையலில் ருசி அல்ல, ஆனால் ருசிக்க கூடாது. மானிடனுக்கு படைக்கும் படையல் அது மனிதனுக்கு கொடுக்கின்றது, ருசித்து பார்க்கலாம், அது தவறில்லை என்று அகத்தியன் நல்ல ஆசியும் விடையும் அளித்து அமர்ந்திருக்கின்றோம் யாம்.
நன்றி ஐயனே. பேருரை உரைத்து என் சந்தேகம் முழுவதையும் தீர்த்து பிறருக்கு நான் சொல்லும் பொழுது இவற்றை அறிவிப்பதற்கு எனது ஞானத்தில் எனக்கு ஞானத்தை கொடுத்த அகத்திய மாமுனிக்கு நான் நன்றி கூறுகிறேன்.
அதற்குத்தானே சபையாசான் ஆதி சிவசூட்சம நூல் நூலோடு வலம் வரும் சீடர்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
உண்மை. நன்றி ஐயனே. நான்.